Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா, கேஸ் லாஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸை வந்து மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் அறிய வேண்டியது மிகவும் அவசியமானது. அஹ் நம்ம சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ண உடனே பாப்பப் ஆகும். நீங்கள் சட்டம் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சட்டம் தான் வந்து அடிப்படையான ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, சொத்து பரிமாற்ற சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சில பிரிவுகளை பிரிவுகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான பிரிவுகள், அதாவது Transfer of the Property Act eighteen eighty two. ரொம்ப பழைய சட்டம். ஆனாலும் வந்து சட்டம் வந்து முக்கியமான சட்டம். அஹ் இந்த சட்டம் தான் வந்து சொத்து பரிமாற்றத்திற்கு உண்டான ஒரு அடித்தளம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இந்த சட்டம் வந்து ஒரு வாழும் தனிநபர்களுக்கிடையே சொத்து பரிமாற்றத்தை வந்து நிர்வகிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க அஹ், சட்டமாக வந்து கருதப்படுது. இது வந்து அசையும் மற்றும் அசையா சொத்து இரண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவதற்கான, அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்கான சட்ட கட்டமைப்பை வந்து வழங்குவது இந்த சட்டம் தான் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இருப்பினும் அதன் முதன்மை கவனம் வந்து அசையா சொத்துக்களில் தான் வந்து அஹ், பிரதானமான விஷயமா இருக்கு. சொத்துக்களை மற்றும் வந்து பொது க- கடைபிடிக்க பொதுவான கடைபிடிக்க வேண்டிய பொதுவான கொள்கைகளை வந்து இந்த சட்டம் வந்து கோடிட்டு காட்டுகிறது. செயல்முறை நியாயமாகவும் வந்து வெளிப்படையாகவும் நடப்பதற்காக உறுதி செய்வதற்காகவும் இந்த சொத்து வந்து பரிமாற்ற சட்டம், அதாவது Transfer of the Property Act nineteen eighty two வந்து இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதனுடைய கொள்கைகள் பார்த்தீங்கன்னா, சொத்து பரிமாற்ற சட்டம் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டோட கொள்கைகள் பார்த்தீங்கன்னா, இந்திய சொத்துக்கள் சட்டத்தில் வந்து ஒரு ம், மைல்கல்லாக இருக்கும் ஒரு சட்டம். இது உயிருள்ள தனிநபர்களுக்கிடையே சொத்து பரிமாற்றத்துக்கான சட்ட கட்டமைப்பு வந்து வழங்குகிறது. இந்த சட்டத்தில் வந்து வகுக்கப்பட்ட போதுமான கொள்கைகள் வந்து சொத்து பரிவர்த்தனைகளில் தெளிவு, நியாயம் மற்றும் வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதி செய்கிறது. அவை பார்த்தீங்கன்னா, சொத்து பரிமாற்றம், ஆஹ், அந்நியப்படுத்துதல் மீதான கட்டுப்பாடுகள் மற்றும் வந்து சொத்து பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள தரப்பினரின் உரிமைகள் ஆஹ், மற்றும் கடமைகளை வந்து சட்டம் வந்து குறிப்பாக வந்து ஆஹ், இந்த சட்டத்தில் வந்து குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கு.
சொத்து பரிவர்த்தனைகளில் பார்த்தீங்கன்னா ஒழுங்கு மற்றும் முன் கணிப்பு தன்மையை வந்து பராமரிக்க இந்த கொள்கைகள் வந்து இந்த சொத்து பரிமாற்ற கொள்கைகள் வந்து மிக முக்கியத்துவமான வாய்ந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் சொல்லிக்கிறோம். அவை பார்த்தீங்கன்னா சொத்துரிமைகள் மதிக்கப்படுவதையும் நிலைநிறுத்தப்படுவதையும் உறுதி செய்வதன் மூலம் சொத்துரிமைகள் வந்து மாற்றுபவர் வந்து மற்றும் மாற்றப்படுபவர், டிரான்ஸ்ஃபரார் டிரான்ஸ்ஃபரின்னு சொல்லுவாங்க, இருவரின் நலன்களையும் வந்து பாதுகாக்கின்றது. அதாவது விற்கிறவர்கள் வாங்கிறவர்கள், இல்லைன்னா மாற்றுபவர்கள் மாற்ற யாருக்கு மாற்றப்படுகிறதோ அவர்களுடைய நலன்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த சட்டத்தை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம். நிரந்தரத்திற்கு எதிரான விதி, அதாவது நிபந்தனைக்குட்பட்ட பரிமாற்றம், கண்டிஷனல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான மற்றும் வந்து லெஸ்பெண்டன்ஸ் சொல்லுவாங்க கோட்பாடு, இது போன்ற விஷயங்களை வந்து சட்டத்தின் விதிகள் சொத்து பரிவர்த்தனைகளிலிருந்து எழக்கூடிய சர்ச்சைகள் மற்றும் சட்ட சிக்கல்களை தடுக்க வந்து இந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து முதலீடு மற்றும் வளர்ச்சிக்கு அவசியமான சொத்துக்களை சீராக மாற்றுவதை எளிதாக்குவதன் மூலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சொத்து பரிமாற்ற சட்டம் வந்து நிலைநிறுத்துகிறது. இந்தியாவில் வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து இந்த ஒரு சட்டம் வந்து மிகவும் வந்து அவசியமானது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம முக்கியமானதையும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சட்டத்தில் வந்து பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொத்து பரிமாற்ற சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பொது கோட்பாடு பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து பரிமாற்றம் சம்பந்தமான செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு ஆறு வந்து செக்ஷன் சிக்ஸ் வந்து சொத்து பரிமாற்றத்திற்காக உரிய செக்ஷன். அந்நியப்படுத்துதல் மீதான கட்டுப்பாடுகளை வந்து சம்பந்தமாக விளக்குவது வந்து பிரிவு பத்து, அதாவது section ten of the transfer of the property act. அடுத்து பார்த்தீங்கன்னா பிறக்காத நபருக்கு இடமாற்றம் செய்யும் சட்டம் வந்து பிரிவு பதிமூணு. நிரந்தரத்திற்கு எதிரான விதி வந்து பிரிவு பதினாலு. உரிமை மற்றும் நற்செயல் நலன்களை வந்து கருத்தில் கொள்ளும் பிரிவு வந்து பத்தொம்போது மற்றும் இருபத்தொன்னுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிபந்தனைக்குட்பட்ட பரிமாற்றம் அப்படிங்கிறது வந்து கண்டிஷனல் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது பிரிவு இருபத்தி ஐந்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படையான டிரான்ஸ்பாரன்சி, வெளிப்படையான உரிமையாளரால் இடமாற்றம் செய்யப்படும் பிரிவு வந்து நாற்பத்தி ஒன்று. எஸ்டோபல் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது, அது வந்து பிரிவு நாற்பத்தி மூணு. லெஸ்பெண்டன்சஸ் கோட்பாடுகள், லெஸ்பெண்டன்சஸ் சம்பந்தமானது வந்து பிரிவு ஐம்பத்தி ரெண்டுலையும், மோசடியான பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பிரிவு ஐம்பத்தி மூணுலையும், பகுதி செயல்திறன் அப்படிங்கிற இது வந்து பிரிவு ஐம்பத்தி மூணு ஏழை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம சொத்து பரிமாற்றம், அதாவது பிரிவு ஆறு அப்படிங்கிறது என்னங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். பிரிவு ஆறின் படி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சட்ட தடை இல்லாவிட்டால் எந்த ஒரு சொத்தையும் வந்து மாற்றலாம், யார் வேணாலும் மாற்றலாம், சட்ட தடை வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கிடணும். சட்ட கட்டுப்பாடுகள் இல்லாவிட்டால் தரப்பினரிடையே வந்து சொத்தை வந்து சுதந்திரமாக மாற்றலாம் என்ற அடிப்படை கொள்கையை இந்த சட்டம் வந்து விளக்குகிறது. அதாவது சொத்து பரிமாற்றம் பிரிவு ஆறு வந்து இதை சொல்லுது. ஒரு சட்ட தடை இல்லை என்றால் வந்து எந்த சொத்தையும் வந்து மாற்றுவதற்குண்டான வழிவகைகளை section six of the Transfer of the Property Act eighteen eighty two வந்து சொல்லுது. அந்நியப்படுத்துதல் மீதான கட்டுப்பாடுகள் பிரிவு பத்து. பிரிவு பத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுருக்கமாக சொத்துரிமை மாற்றத்தை வந்து முழுமையாக தடுக்கும் எந்த ஒரு நிபந்தனையையும் செல்லாது என்று கூறுகிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா குத்தகைதாரரின் நலனுக்காக குத்தகைக்கு விடுவது போன்ற சில சூழ்நிலைகளில் பகுதி கட்டுப்பாடுகள் அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து இது வந்து section ten of the Transfer of the Property Act nineteen eighteen eighty two வந்து சொல்லுது. பிறக்காத நபருக்கு மாற்றுதல் பிரிவு பதிமூணு. இது வந்து இந்த சட்டம் வந்து பிறக்காத ஒருவருக்கு நேரடியாக சொத்துக்களை மாற்றுவதை தடை செய்கிறது. ஒருத்தர் பிறக்கலை அப்படின்னா அவருக்கு சொத்து வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறத பிரிவு பதிமூணு வந்து தடை செய்கிறது. அதற்கு பதிலாக உயிருள்ள ஒருவருக்கு ஆதரவாக ஒரு முன் ஆர்வத்தை உருவாக்க வேண்டும், அதாவது உயிர் உள்ளவருக்கு தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது வந்து இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. மேலும் வந்து பிறக்காத நபர் வந்து பிறந்தவுடன் மட்டுமே சொத்து அவர்களுக்கு மாற்ற முடியும் என்பதை வந்து இந்த section thirteen of the Transfer of the Property Act eighteen eighty two வந்து எம்பசைஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த நிரந்தரத்திற்கு எதிரான விதி பிரிவு பதினாலு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிரந்தரத்தன்மைக்கு எதிரான விதி, சொத்து காலவரையின்றி பிணைக்கப்படாமல் இருப்பதை வந்து உறுதி செய்கிறது. உருவாக்கப்பட்ட வட்டி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயிருள்ள நபர்களின் வாழ்நாள்களுக்கு ஒரு சிறுபான்மை காலத்திற்கு அப்பால் நடைமுறைக்கு வரும் வகையில் எந்த சொத்தையும் மாற்ற முடியாது என்று இந்த விதி வந்து இந்த பிரிவு வந்து சொல்லுது. பிரிவு பதினாலு Transfer of the Property Act eighteen eighty two. நிலையான மற்றும் தற்செயல் நலன்கள் பிரிவு பத்தொம்போது மற்றும் இருபத்தி ஒன்று. இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நிகழ்வின் நிகழ்வை பொறுத்து எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் ஒரு நபருக்கு ஆதரவாக உருவாக்கப்படும் ஒரு நிலையான ஒரு சொத்து மாற்றம். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் நிகழ்வை பொறுத்து ஒரு தற்செயலாக மாற்றப்படும் ஒரு சொத்து மாற்றம். இந்த சட்டம் இந்த இரண்டு வகையான நலன்களையும் வேறுபடுத்தி பரிமாற்றம் பெறுபவரின் உரிமையை வந்து தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறோம் நம்ம. நிபந்தனைக்குட்பட்ட பரிமாற்றம், கண்டிஷனல் டிரான்ஸ்ஃபர், பிரிவு இருபத்தி ஐந்து. நிபந்தனைக்குட்பட்ட பரிமாற்றங்கள் என்பது ஒரு நிபந்தனையை வந்து நிறைவேற்றுவதற்கு உட்பட்ட சொத்து பரிமாற்றம் ஆகும். அதாவது ஒரு செட்டில்மெண்ட் டீட் அல்ல கிஃப்ட் டீட் ஏதாவது கொடுக்குறோம், ஒரு வில் கொடுக்குறோம்னா அதில் ஒரு நிபந்தனையை கிளாஸ் ஆஃப் ஒரு கிளாஸ் வந்து கண்டிஷனல் கிளாஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அதை தான் வந்து இந்த பிரிவு இருபத்தொன்று வந்து அங்கீகரிக்கிறது. நிபந்தனை பூர்த்தி செய்யப்படாவிட்டால் வந்து பரிமாற்றம் செல்லாது அல்லது பயனற்றதாகிவிடும் அப்படிங்கிறத வந்து செக்ஷன் பிரிவு இருபத்தி ஐந்து வந்து Transfer of the Property Act eighteen eighty two வந்து சொல்லுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரிவு, அதாவது பிரிவு இருபத்தி ஐந்து. என்ன முன்னுரிமை கோட்பாடு பிரிவு நாற்பத்தி எட்டு. அதாவது காலப்போக்கில் முதலில் இருப்பவரே சட்டத்தின் வலிமையானவர் என்றும் கூறப்படுகிறது. அடிப்படையாக கொண்ட இந்த கொள்கை ஒரே சொத்து பல முறை மாற்றப்படும் போது முந்தைய மாற்றப்பட்டவரின் உரிமைகள் அடுத்தடுத்த மாற்றப்பட்டவரின் உரிமைகளை விட மேலோங்கி இருக்கும் என்று வலியுறுத்துகிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது வந்து யார் வந்து ப்ராப்பர்ட்டியை வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் உரிமை அதிகமாக வரும், யார் விற்கிறாங்களோ அவங்க அந்த உரிமையை இழந்து விடுவார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த பிரிவு நாற்பத்தெட்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிப்படையான உரிமையாளரால் இடமாற்றம் பிரிவு நாற்பத்தி ஒன்று. ஒரு வெளிப்படையான உரிமையாளர் என்பவர் சொத்தின் உரிமையாளராக தோன்றுபவர், ஆனால் அவருக்கு முழு சட்டப்பூர்வ உரிமை இல்லாமல் இருக்கலாம். சொத்துரிமையை மாற்றுவதற்கு உரிமையாளரின் அதிகாரத்தை உறுதிப்படுத்த பரிமாற்றம் பெறுபவர் நியாயமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் ஒரு வெளிப்படையான உரிமையாளரால் செய்யப்படும் இடமாற்றங்கள் செல்லுபடியாகும் அப்படிங்கிறத வந்து பிரிவு நாற்பத்தி ஒன்று, அதாவது section forty one of the Transfer of the Act eighteen eighty two வந்து சொல்லுது. எஸ்டோப்பல் எஸ்டோப்பல் பிரிவு நாற்பத்தி மூணு, எஸ்டோப்பல் கொள்கை, எஸ்டோப்பல் பிரின்சிபல். ஒருவர் முன்னர் கூறிய ஒரு அறிக்கையை வேறொருவர் நம்பியிருந்தால் அதன் உண்மையை மறுப்பதை தடுக்கிறது.
சொத்து பரிமாற்றத்தின் சூழலில் ஒரு நபர் சொத்தை மாற்றும் அதிகாரம் தங்களுக்கு இருப்பதாக தவறாக பிரதித்துவம் படுத்தி படுத்துவதினால் பரிமாற்றம் பெறுபவர் அந்த பிரதிநிதித்துவத்தின்படி செயல்படு செயல்பட்டிருந்தால் அதிகாரத்தை மறுப்பதில் இருக்கும் இருந்து அவர்கள் தடுக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் வந்து எஸ்டோபல். லெஸ்பெண்டன்ஸ் கோட்பாடு பிரிவு ஐம்பத்தி ரெண்டு, லெஸ்பெண்டன்ஸ் பிரின்சிபல்ஸ். லெஸ்பெண்டன்சிஸ் கோட்பாட்டின்படி ஒரு சட்ட வழக்கு நிலுவையில் இருக்கும்பொழுது செய்யப்படும் அசையா சொத்தின் எந்த ஒரு பரிமாற்றமும் அந்த சொத்து நேரடியாகவும் குறிப்பாகவும் கேள்விக்குரியதாக இருந்தால் அந்த வழக்கில் முடிவுக்கு உட்பட்டு வழக்கின் பொது அங்கீகரிக்கப்படாத பரிமாற்றங்களால் சொத்துரிமைகள் பாதிக்கப்படாமல் என்பதை இந்த கொள்கை உறுதி செய்கிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வழக்கு வந்து பெண்டிங்காக இருக்கும்போது, அந்த வழக்கு பெண்டிங்காக இருக்கும்போது சொத்தை வந்து சொத்து தகராறு இருக்கும் பொழுது அந்த சொத்தை விற்கக்கூடாது என்பதும், அந்த வழக்கில் என்ன உத்தரவு வருகிறதோ அந்த உத்தரவுக்கு இணங்க சொத்தை பரிமாற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து குறிக்கிறது. மோசடியான பரிமாற்றம் பிரிவு ஐம்பத்தி மூணு. கடன் வழங்குனர்களாலோ அல்லது பிற ஆர்வமுள்ள தரப்பினரையோ ஏமாற்றும் நோக்கத்துடன் செய்யப்படும் பரிமாற்றம் வந்து மோசடியானதாக கருதப்படுகிறது மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் விருப்பப்படி செல்லாததாகப்படுகிறது. இந்த கொள்கை வந்து மோசடியான சொத்து பரிமாற்றத்தால் மோசமாக பாதிக்கப்படக்கூடிய கடன் வழங்குனர்கள் மற்றும் பிறரின் நலன்களை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பிரிவு ஐம்பத்தி மூணு Transfer of the Property Act. பகுதி செயல்திறன் பிரிவு ஐம்பத்தி மூணு ஏ. பகுதி செயல்திறன் கோட்பாடு, பிரின்சிபல் ஆஃப் the பகுதி செயல்திறன். சொத்தை கையகப்படுத்தி ஒப்பந்தத்தின் தனது பகுதியை நிறைவேற்றிய ஒரு பரிமாற்றதாரர், அதாவது அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் வந்ததுக்கு அப்புறம், ஆவணத்தை பதிவு செய்யாததால் ஒப்பந்தத்தில் இருப்பை மறுக்க பரிமாற்றதாரர் மேற்கொள்ளும் முயற்சியிலிருந்து பாதுகாப்பை பெற அனுமதிக்கிறது அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. Fifty three A agreement of sale register ஆகலை அப்படிங்கிறதுனால வந்து ஏமாற்றி முடியாது அப்படிங்கிறதையும், அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் வந்து ரிஜிஸ்டர் ஆகலைனாலும் அது வந்து சட்ட ஒரு சட்ட ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படுங்கிறது ஃபிஃப்டி த்ரீ ஏ வந்து சட்டம் வந்து கூறுகிறது. இது வந்து முக்கியமான விஷயம். முக்கியமான நம்ம Transfer of the Property Act nineteen eighty எயிட்டில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். என்னென்ன சட்டங்களை வந்து முக்கியமானதோ அதை வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அது சிறு விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேலே வந்து கேஸ் லாஸ் இருக்குது, அதாவது வழக்கு சட்டங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து இப்போதைக்கு டிஸ்கஸ் பண்ணல. நம்ம அது வேறு ஒரு காணொலியில் வந்து நம்ம பதிவு பண்ணலாம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்வதற்கு. மிக்க நன்றி, வணக்கம்.